அத்தியாயம் முப்பத்தி மூன்று. எபிலாக். எட்டு வருடங்களுக்கு பிறகு தாஜ் எக்ஸாட்டிகா பீச் ரிசார்ட்டினுள் வெள்ளி நிலவு மிதமான வெளிச்சத்தை தர கடற்கரையோரம் ஒரு இளம் ஜோடிகள் ஒருவரை ஒருவர் துரத்தி கொண்டிருந்தனர். நீச்சல் உடையில் நிலவின் வெளிச்சத்தில் தேவதை போல ஓடிக்கொண்டிருந்தவளின் இடுப்பை பற்றி அலேக்காக தூக்கி கொண்டு நடந்த சூர்யாவின் முதுகை தன் பிஞ்சு கைகளால் மொத்தியவள், விடு சூர்யா என்றாள் சினுங்களுடன். அவளை தூக்கி கொண்டே சிரிப்புடன் நடந்தவன், விடுறதுக்கா எட்டு வருஷமா உங்க அப்பனோட கண்டிஷனை நிறைவேற்றி கட்டியிருக்க என்றவனை முறைக்க முடியாமல் லேசாக தன் கால் கொண்டு இடறி இடறிவிட அப்படியே தடுமாறி விழுந்தவன் அவளோடு உருண்டான். சற்று தூரம் வரை உருண்டு அலையின் மீது புரண்டு அவன் கீழே இருக்க அவன் நெஞ்சின் மீது அவள் இருந்தாள். மெல்ல தலையை உயர்த்தி அவனை பார்த்து சிரிப்புடன், இதுதான் வாட்டர் பெட்டா சூர்யா என்றாள் கள்ளச்சிரிப்புடன். அவனோ இரு கைகளால் தலையை தாங்கி விழியசைக்காத அவள் முகத்தை பார்த்தவன், வாணியக்கா எனக்கு கொடுத்த பரிசு நீ என்றான் காதல் நிறைந்த விழிகளுடன். அவனது விழிகளை சந்திக்க தயங்கி நெஞ்சில் குனிந்து முத்தம் வைத்தவள், முதல் தடவை உன்னை பார்த்தப்ப சரியான வழிசல் ஸ்டூடெண்ட் தான் நினைச்சேன் சூர்யா என்றாள் கிண்டலாக. சட்டென்று அவள் எதிர்பார்க்கும் முன் அவளை கீழே உருட்டி அவன் மேலே வர, நான் கூட உன்னை பெண்ணாக நினைக்கல, அந்த பார்ட்டிக்கு நீ போட்ட ட்ரெஸ்ஸு தான் எனக்கு உன்னை பெண்ணாக அறிமுகப்படுத்தியது என்றான் அவள் கன்னத்தில் முத்தம் வைத்து. அந்த இரவும் ஏகாந்தமும் அலையின் ஓசையும் குளிர்ந்த காற்றை உடலை தழுவவும் அவர்களின் பேச்சு நின்று விழிகள் மட்டும் தங்களின் ஆவலை கூறியது. அவனது எண்ணத்தை புரிந்து கொண்டவள் பட்டென்று அவனை தள்ளிவிட்டு எழுந்து இரு கைகளையும் இறுக கட்டிக்கொண்டு உதடுகள் வெடுவெடுக்க நடக்க ஆரம்பித்தாள். அவள் பின்னோடு ஓடி வந்தவன் இடையை பற்றி தன் அருகே இழுத்து நடுங்கும் உதடுகளை விரல்களால் வருடி அதற்கு மேல் பொறுக்க முடியாமல் அவ்விதழ்களை சிறைப்பிடித்திருந்தான். சற்று நேரத்தில் விலகியவர்களின் முகத்தில் அடுத்தவரை அறிந்து கொள்ளும் ஆவலும் வேட்கையும் இருந்தது. மௌனம் மட்டுமே அங்கு மொழியாக ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்தபடி தங்களின் அறைக்குச் சென்றனர். மறுநாள் காலை சூரிய வெளிச்சம் முகத்தில் பட மெதுவாக எழுந்தவள் காலை கடன்களை முடித்துக்கொண்டு வெளியே வந்து பால்கனியில் இரு கைகளையும் கட்டிக்கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். அவள் பின்னோடு வந்து அணைத்து கொண்டவன், என்னடா இன்னும் கொஞ்ச நேரம் தூங்க வேண்டிதானே? அவன் மீது சாய்ந்து கொண்டவள், ஏன் சூர்யா, நாம் எவ்வளவு பெரிய விஷயம் செய்திருக்கோன்னு நினைவிருக்கா என்றாள் மெல்லிய குரலில். ஏன் நினைவில்லாம? நாம செய்தது மிகப்பெரிய நல் நல்ல காரியமாச்சே.
ம் என்றவளின் நினைவுகள் அன்றைய நாளுக்கு சென்றது. அந்த சம்பவம் நடந்து இரு மாதங்கள் வரை இருவரும் மன அழுத்தத்திற்காக கவுன்சிலிங் சென்று வந்தார்கள். அதன் பின்னரே இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பினார்கள். வெற்றியும் வாணியும் அந்த சம்பவத்தில் அவர்களின் பெயர் எந்த இடத்திலும் வரக்கூடாது என்று மிக கவனமாக அவர்களின் புகைப்படங்கள் மற்றும் அவர்களின் பங்களிப்பு சம்பந்தப்பட்ட அனைத்தையும் நீக்கினார்கள். அதன் பின்னர் வெற்றி மற்றும் வாணியை தவிர மற்றவர்கள் எவருடனும் இருவருக்கும் தொடர்பில்லாமல் போனது. ஆறு மாதத்தில் இந்துவிற்கு திருமணம் நடக்க அதில் பங்கேற்க சென்றவனுக்கு பெரிய ஆச்சரியத்தையும் அதிர்ச்சியையும் கொடுத்தனர் ஜீவா மற்றும் இந்துவின் கணவன் ஆகாஷ். வெற்றியும் அங்கு வந்திருக்க மேடையில் வைத்தே அனைவரும் சூர்யாவை கலாய்த்து விட்டனர். இவன்தானா இந்து உன்னை லவ் பண்ண ஸ்டூடெண்ட் என்று கேட்டு சூர்யாவிற்கு பிபியை வரவழைத்தான் ஜீவா என்றால், ஆகாஷோ அவனது கையை பற்றி குலுக்கி, வாவ் சூர்யா, உன்னை பற்றி இந்து நிறைய சொல்லியிருக்கா, அவளை கல்யாணம் பண்ணிக்க கேட்டியாமே என்று கேட்டு பூகம்பத்தை வரவழைத்தான். அவனது திருட்டு மொழியை கண்டு வாணிக்கும் வெற்றிக்கும் செம்ம சிரிப்பு. என்ன சொல்வது என்று தெரியாமல் அசடு வழிந்து, அது வந்து சார் என்றவனை தடுத்த ஜீவா, சரி சரி ரொம்ப இழுக்காத என்று முதுகில் தட்டினான். மேடையிலிருந்து இறங்கி வந்தால் போதும் என்று அவசரமாக இறங்கி ஓடியே போனான். அதன் பிறகு கல்லூரி முடியும் வரை தனது வழக்கமான குறும்புகளோடு தான் இருந்தான். சந்துருவும் அவனை பொறுத்தவரை சிறிதளவும் மாறவே இல்லை. அவனை கண்காணிப்பதை நிறுத்தவே இல்லை. ஆனால் அவருக்கு தெரியாதது என்னவென்றால், கன்யாவும் அவனும் ஒன்றாகவே தான் கல்லூரிக்கு சென்று வந்தார்கள். வெற்றியின் உதவியுடன் வழியில் இருந்த டிராஃபிக் போலீசிடம் நண்பனாகிக் கொண்டு தந்தையிடம் சொல்லவிடாமல் செய்துவிட்டான். அதற்கும் ஒரு நாள் கன்யாவே ஆப்பு வைத்தாள். மாலை நேரம் வண்டியை நிறுத்திவிட்டு வீடு வந்தவனுக்கு பேரதிர்ச்சி ஒன்று காத்திருந்தது. அவனது வீட்டின் ஹாலில் சோஃபாவில் ஜம் என்று அமர்ந்திருந்தாள் கன்யா. மல்லியோ கோபமும் குழப்பமாக அவள் முன்னே நின்று கொண்டிருந்தார். இவன் உள்ளே நுழைந்ததுமே சூர்யா என்றழைத்து அவளை கையை காண்பித்து, இவ என்னென்னமோ சொல்றா, உண்மையா என்றார். அவளை அங்கு பார்த்ததுமே உள்ளுக்குள் உதறல் எடுத்தவனுக்கு அன்னை சொன்னதும் என்னவென்று புரியாத மாதிரி அப்படியே நின்றான். அவளோ கொஞ்சமும் அலட்டிக்கொள்ளாமல், சொல்லு சூர்யா, உங்க அம்மா நான் தான் அவங்க மருமகன்னு சொன்னா நம்ப மாட்டேன்றாங்க என்று அவன் தலையில் குண்டை போட்டாள். அவ்வளவுதான் தெரியும். அடுத்த ஒரு மணி நேரத்திற்கு இருவருக்கும் இடையே சிக்கி சின்னாபின்னம் ஆனான். அடுத்து சந்துருவும் வந்துவிட அடுத்த கச்சேரி களை கட்டியது. கன்யாவோ எதை பற்றியும் கவலை கொள்ளாது அவரிடம் மிக எளிதாக, நீங்க எங்க அப்பா கிட்ட வந்து பொண்ணு கேளுங்க அங்கிள் என்று கூறிவிட்டாள்.
அவள் இருந்ததை பற்றி கவலைப்படாமல் அவனிடம் ருத்ர தாண்டவம் ஆடிவிட்டார். சூர்யாவோ கடுப்பாகி அவளை முறைத்து கொண்டிருந்தான். அப்பொழுதும் அவள் சீண்டுவதை விடாமல், நீ வந்து கேட்டா எங்க அப்பா பொண்ணு கொடுத்துருவார் சூர்யா என்றாள் கள்ளச்சிரிப்புடன். அவள் பேச பேச டென்ஷன் ஆன மல்லி மகனின் முதுகில் ஓங்கி அடித்து, எப்பவும் சொல்லுவியே ஒரு நாள் உங்க மருமக வந்து நிற்க போறான்னு, அது சும்மா சொல்றேன்னு நினைச்சேன்டா, இப்படி கொண்டு வந்து நிறுத்துவேன்னு நினைக்கவே இல்லை என்றார் அழுகுரலில். அவரின் அருகே சென்று கட்டி கொண்டவள், கவலைப்படாதீங்க அத்தை, உங்களையும் உங்க மகனையும் கண்கலங்காம காப்பாத்துவேன் என்றாள். இப்படியாக அவன் வீட்டில் அவள் அறிமுகம் முடிய அவள் வீட்டிலோ அவனது அறிமுகம் வேறு மாதிரியாகி போனது. இருவரும் ஒன்றாக கல்லூரிக்கு செல்வதை பார்த்துவிட்ட ராகவன் அவனை வீட்டிற்கு அழ அழைத்து வரச் சொன்னார். மாமனார் கூப்பிடுகிறாரே என்ற மிகு என்று மிகுந்த மரியாதையுடன் சென்றான். அவனை பற்றிய விவரங்களை எல்லாம் கேட்டறிந்து கொண்டு தாடையை தடவியபடி அங்குமிங்கும் நடப்பவரை வினோதமாக பார்த்தான். கன்யாவோ அவனிடம் மெல்லிய குரலில், சும்மா சீன் போடுறாரா, பொண்ணோட அப்பாவா கெத்தா இருக்காராமா என்றாள் கிண்டலாக. சட்டென்று நடையை நிறுத்திவிட்டு அவன் முன்னே வந்தவர், எனக்கு ஒரே ஒரு கண்டிஷன் தான், அதை நிறைவேற்றிட்டா என் பொண்ணை உங்களுக்கே கட்டி வைக்கிறேன் என்றார். அவர் கண்டிஷன் என்றதும் உள்ளுக்குள் பயந்தவன் என்ன கண்டிஷன் என்றான் கலக்கத்துடன். அவர் சொன்னதை கேட்டவனுக்கு லேசாக மயக்கம் வரும் போல தோன்றியது. அப்படியே எகிரி குதித்து ஓடிப்போய் விடலாமா என்றும் யோசித்தான். அவளது தங்கையோ சிரிப்பை அடக்குவது புரிய மாமனாரை கொலைவெறியுடன் பார்த்தான். கன்யாவோ தந்தையை பார்த்து, இவ்வளோதானாப்பா, நான் கூட என்னவோ ஏதோன்னு பயந்தே போயிட்டேன் என்றாள். மெதுவாக நாற்காலியை விட்டு எழுந்து கொண்டவன், மாமா நான் வீட்டுக்கு போய் கொஞ்சம் யோசிச்சு சொல்லவா என்று விட்டான் மெல்லிய குரலில். அதை கேட்டதும் கன்யா இடுப்பில் கை வைத்து சூர்யா என்றாள் அதட்டலாக. அவளது தங்கையோ, விடுக்கா, அவருக்கு தான் அதில் உள்ள கஷ்டம் தெரியும் என்றாள் சிரிப்புடன். அவள் சொன்னதும் அவசரமாக, ஆமா ரொம்ப கஷ்டம் என்று சொல்லி கதவின் அருகே பாய்ந்தவனை இழுத்து பிடித்து அன்னை தந்தை முன்பே மொத்த ஆரம்பித்தாள். அவர் சொன்ன கண்டிஷன் என்னவென்றால், கன்யாவை அவளது அரியர்கள் மற்றும் மூன்று வருட அனைத்து பேப்பர்களையும் முடிக்க வைக்க வேண்டும் என்பதே. அவளது படிப்பின் திறனை அறிந்தவனுக்கு அது எவ்வளவு பெரிய காரியம் என்று புரிந்தே இருந்தது. அதனால்தான் யோசித்த மாதிரி நடித்தான். இரு குடும்பமும் அவர்களின் காதலை ஏற்றுக்கொள்ள முதலில் படிப்பை முடித்தவன் சென்னையிலேயே ஒரு மல்டிநேஷனல் கம்பெனியில் வேலைக்குச் சேர்ந்தான். அதோடு அவளுக்கும் படிப்பை சொல்லிக் கொடுக்க போராடி அதில் வெற்றியும் பெற்றான். அவளும் போராடி ஒரு வேலையில் சேர்ந்துவிட இதோ எட்டு வருடங்களுக்கு பிறகு திருமண வாழ்க்கையில் அடியெடுத்து வைத்திருக்கிறார்கள். வாணியும் வெற்றியும் அந்த ஆபரேஷனோடு கன்யா சூர்யா இருவரையும் தங்கள் வட்டத்திலிருந்து விலக்கி வைத்தார்கள். இனி எந்த காரணம் கொண்டும் உலகின் கோர முகத்தை காண வேண்டாம் என்று கூறிவிட்டார்கள். அன்றைய சம்பவங்கள் அனைத்தையும் மறந்து நிம்மதியான வாழ்க்கையை வாழ ஆரம்பித்திருந்தனர்.
பழைய நினைவுகளில் மூழ்கி இருந்தவர்கள் மீண்டும் சுயநினைவிற்கு வர அப்படியே அலைக்காக தூக்கி கொண்டவன், உன்னை படிக்க வச்சதுக்காகவே நீ எனக்கு நிறைய கடன் பட்டிருக்க என்று கூறி குனிந்து மூக்கோடு மூக்கை உரசிக்கொண்டே படுக்கையில் சரிந்தான். தங்கள் உலகத்தில் மூழ்கி முத்தெடுத்து கொண்டிருந்தவர்களை குண்டு வெடிக்கும் சத்தம் கேட்டு வாரி சுருட்டி கொண்டு எழுந்தவர்கள் ஆடைகளை சரி செய்து கொண்டு அவசரமாக வெளியே சென்றனர். அவர்களின் பக்கத்து அறை நோக்கித்தான் அனைவரும் ஓடி வந்து கொண்டிருந்தார்கள். அந்த அறை திறக்கப்பட அங்கு இளம் தங் இந்திய தம்பதிகள் சுடப்பட்டு இறந்து கிடந்தனர். அதை கண்ட சூர்யாவும் கன்யாவும் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். சூர்யாவின் கண்கள் தன்னியல்பாக அறையை அங்குலம் அங்குலமாக ஆராயத் தொடங்கியது. அடுத்த ஆட்டத்திற்கு அவர்களை அறியாமலேயே விதி அவர்களை இழுத்துவிட்டது. மீண்டும் தங்களின் ஆட்டத்தை தொடங்குவார்கள் என்கிற நம்பிக்கையுடன் நாமும் அவர்களிடமிருந்து விடைபெறுவோம். நன்றி, வணக்கம்.